அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பெரியவர்களெல்லாம் இருக்கிற நேரத்தில் நான் இங்கே பேசுகிறது அவ்வளோ சரியாக இருக்குமான்னு தெரியல. நான் பொதுவாக இந்த மாதிரி பொது நிகழ்வுகளுக்கு வர்றதும் இல்லை, வர்ற அளவுக்கு எனக்கு ஒன்றும் தகுதி இருக்கிறதா நினைக்கல. தோழர் இந்த புத்தகத்தை கொடுத்து வெளியீட்டுக்கு வாங்கன்னு சொன்னபொழுது என்னுடைய முதல் பயம் வந்து நான் அதுக்குள்ளே படித்து முடிச்சிட முடியுமா அப்படிங்கிறதான். அவர் முன்பே கொடுத்துட்டாரு, என்னால் முழுசாக படிக்க முடியல. நான் படித்த வரைக்கும் ரொம்ப வியந்து, இன்னொரு விஷயம், நம்ம லேட்டாக பேசுறதுல இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம்னா, நம்ம சொல்லணும்னு நினைக்கிற விஷயங்களை எல்லாரும் முன்கூட்டியே பேசிட்டு போயிடுறாங்கிறதா. கடற்கரை சொன்னது போல நான் ரொம்ப வியந்தது வந்து ரொம்ப ஹைப்பர் லிங்க் ஸ்டைலில் எழுதுனது. ஒன்றை தொட்டு இன்னொன்று, அதை தொட்டு இன்னொன்றுன்னு. என்னுடைய இந்த குணம் வந்து அது தமிழில் இருக்கான்னு தெரியல. என்னுடைய Tamil ஆசிரியர்கள் அத்தனை பேரும் அப்படிதான் இருந்திருக்காங்க. எனக்கு 4 Tamil ஆசிரியர்கள் ரொம்ப சிறப்பான மனிதர்கள். ஓரளவுக்கு வாழ்க்கையில் நல்லா இருக்கிறதுக்கு அந்த 4 பேர் காரணமாக இருக்கு. நான் அவர்கள் பேரை சொல்ல விரும்புகிறேன். நான் சாந்தோமில் படித்தேன், சாந்தோம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில். ஐயா திரு பழனிவேல், அப்புறம் ஐயா திரு ராயப்பன், அப்புறம் ஐயா திரு சோமசுந்தரம், அப்புறமா தண்டமிழ் கொண்டல் சுவாமிநாதன் அப்படின்னு 4 பேர் எனக்கு Tamil சொல்லிக் கொடுத்தாங்க. இவர்கள் என்றைக்குமே மற்ற ஆசிரியர்கள் வந்து ஆங்கில ஆசிரியர் வந்து ஆங்கிலம் சொல்லிக் கொடுப்பார், கணித ஆசிரியர் கணிதம் சொல்லிக் கொடுப்பார், வேதியியல் ஆசிரியர், இயற்பியல் ஆசிரியர்கள் அவங்க அவங்களுடைய சப்ஜெக்ட் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் Tamil ஆசிரியர்கள் மட்டும்தான் தமிழும் வாழ்வியலும் மனிதர்களும் மனித மனங்களும் இப்படின்னு ஒன்றை தொட்டு ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் சொன்ன என்னுடைய ராயப்பன் அப்படிங்கிற என்னுடைய ஆசிரியர் வந்து சிலப்பதிகாரம் சொல்லிக் கொடுக்க போய் அங்கேருந்து மணிமேகலை பற்றி சொல்லி, அது பாடப்புத்தகத்தில் அப்போ அந்த வருஷத்துக்கு இல்லை, ஆனால் அதை பற்றி சொல்லி, அங்கேருந்து ஆபுத்திரன் கதைக்கு போயிட்டு ஆபுத்திரன் கை அமுத சுரபி கதையை சொல்ல போய் அங்கேருந்து பார்ப்பா ரகத்திலே பார்ப்பசு ஐந்துன்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்கு, அதை சொல்லி, அதுக்கப்புறமா அந்த பாட்டிலிருந்து பிணத்தின் மீது போற்றப்பட்ட ஆடை தூய்மையானது, எச்சில் தூய்மையானது, வாந்தி தூய்மையானது, இப்படி ஒரு பாட்டை சொல்லி, அது ஒரு விடுகதையை சொல்லி இது என்ன அப்படின்னு கேட்டு, இப்படி எங்களை வந்து லேட்டரல் திங்கிங் அதுக்கு பழக்கினவங்க நம்முடைய Tamil ஆசிரியர்கள். அப்படி இந்த புத்தகம் வந்து ஒன்றை தொட்டு ஒன்றுன்னு விரிந்துகிட்டே போகுது. இதுல என்ன சொல்றது, முன்பே பலரும் குறிப்பிட்டது போல ஒரு 5 பேஜுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 10 எழுத்தாளர்கள் பத்தி அவர்கள் எழுதிய பாடல்கள் பத்தி வருது. நான் வந்து குறிப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு ரொம்ப மெல்ல படிக்கிற ஒரு சுமாரான அறிவு இருக்கிற பையன் தான். ஸோ அதனால நான் எடுத்து படிக்க ட்ரை பண்றேன். மிக அடர்த்தியாக இருக்கு.
ஆனால் என்னுடைய விருப்பம் வந்து இதை படித்து முடிச்சிடணும் அப்படிங்கிறதும் எப்பொழுதுமே. இதில் நான் இன்னொரு விஷயம் சொல்ல வந்தது என்னன்னா, இவ்வளோ பேரை இவர் எப்போ படிச்சிருப்பார்? உண்மையை சொல்கிறதா இருந்தால் யுகபாரதி வந்து என்னுடைய 7 நாள் இளையவர். ஆனால் என்னுடைய 7 நாள் இளமையாக இருந்து அவர் வந்து ஒரு 14 கட்டுரை நூல்கள் எழுதி, 10 கவிதை தொகுப்பு எழுதி, 2000 திரைப்பாடல்கள் எழுதி, இவ்வளவும் எப்படி இதை தவிர இதெல்லாம் அவர் படிச்சிருக்கார். இதை நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது. எங்கள் அம்மா இதை பார்த்தாங்கன்னா என்னை ரொம்ப காரி முழுந்துருவாங்க, இது ஒரு சோம்பேறி பிள்ளை பெற்றுருவோம் என்ன. ஆனால் யுகபாரதியோட அறிமுகம் எப்படி கிடைச்சதுன்னா, மாடர்ன் லவ்னு ஒரு ஷோ பண்ணுறதுக்காக பாடல் எழுதுறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தோம். யாரை கேட்கலாம் அப்படின்னு ஒரு இருந்துச்சு. ஒருத்தர் 2 பேரும் முயற்சி செஞ்சோம். எனக்கு அது என்ன சொல்றது, சரியாக நமக்கு ஏற்புடையதாக இல்லாமல் இருந்தது. வெவ்வேறு காரணங்களால் அது நடக்கவும் இல்லை. அப்புறம் ராஜமுருகன் கிட்ட கால் பண்ணி வந்து யுகபாரதி எப்படி அவர் நல்லா எழுதுவாரான்னு கேட்டேன். அவங்க 2 பேரும் சின்ன வயசுல ஒன்னா வளர்ந்தவங்கன்றது கூட அவர் மறைச்சிட்டார். பிரமாதம் எழுதுவாருன்னு சொல்லி உங்களுக்கு அவருக்கு நல்லா செட் ஆகும்னு சொல்லி என்ன அவரோட கோத்து விட்டார். அப்படி ஆனால் அப்படி நாங்கள் அவரோட பேசிட்டு எப்பவும் போல சினிமாவில் இருப்பவங்க போல எங்களுக்கு அவ்வளோ வசதி இல்லை, காசு இல்லை, இந்த ப்ராஜெக்ட் கொஞ்சம் கஷ்டமாக தான் பண்ண வேண்டியிருக்குன்றதையும் சொல்லி அவர் கேட்டதுக்கு 1ல் 6 பங்கு, 6ல் 1 பங்கு கொடுத்தோம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. பேசி அவர் வந்து பாடல் எழுதுறேன்னு ஒத்துக்கிட்டாரு. எழுதி அவர் அனுப்புனா எனக்கு ஒரு 3 வருஷன் அனுப்புறாரு. நான் 3 வருஷனும் படிச்சுட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி இது கொஞ்சம் இப்படி இருக்கலாமா அப்படி இருக்கலாமா நான் எதை கேட்டுட்டு இருந்தேன். அவர் நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படி கேட்டேன். நான் அலுவலகத்தில் இருக்கேன், நான் அங்கேயே வந்துடுறேன்ட்டு வந்துட்டார். வந்து கையோட இருந்து எழுதி கொடுத்துறேன், உங்களுக்கு எதுக்கு இந்த கவலை அப்படின்னு சொல்லி எழுத ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் 13 பாடல்கள் கூடவே அமர்ந்து எழுதி கொடுத்தார். அந்த பாடல்கள் எழுதி கொடுத்தாருங்கிறத தாண்டி அவர் கூட நான் பேசிய அந்த பேச்சுக்கள், அந்த பேச்சின் போது அவர் வந்து எப்படி வந்து தயக்கத்தோடு இருக்கிற ஒரு இளைஞனை நண்பன் உந்தி தள்ளி போய் அந்த பொண்ணுக்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லி, இப்போ பேசலாம் எப்போ பேச போற அப்படின்னு சொல்லி உந்துவார்களோ, அப்படி இவர் என்னை உந்தி தள்ளி இளையராஜாவிடம் போய் பணியாற்ற அல்லது சேர்ந்து பணியாற்றும்படி என்னை உந்தி தள்ளியவர். அதில் முக்கியமானவர், முதன்மையானவர் மிஷ்கின். அவர் முதல்ல இருந்து என்னை புஷ் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஆனால் இவரும் வந்து எனக்கு என்ன அந்த கடைசி புஷ் இவர் தான். நீங்கள் போய் பண்ணுங்க, நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், நானும் கூட வரேன், உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நடத்தி தரலாம் அப்படின்னு சொல்லி வந்தார். அது அதுக்கப்புறம் மிகப்பெரிய அனுபவமாக இருந்துச்சு. அதுக்கு நான் அவருக்கு இந்த நேரத்தில் அவருக்கு நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது நான் சொன்னது போல நான் வந்து திரு பாலகிருஷ்ணன் ஐயாவுடைய பேச்சுக்களை பற்றி நான் கேட்டு ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிருக்கேன். கருப்பணிப்புன்னு சொல்ல வேண்டியதே இல்லை. அவர் வந்து ஒரு கமர்ஷியலான ஒரு பயங்கரமான ஸ்பீக்கர், ஒரு மாசா பேசுவார். இப்படி ஐயா திரு போவேல்சாமியினுடைய பேச்சு எனக்கு ரொம்ப உத்வேகப்படுத்துது. ஒரு சினிமாக்காரர்கள் என்ன பண்ணலாம், என்ன பொறுப்பு இருக்குங்கிறத திருப்பி ஒரு தடவை நினைவுபடுத்துறது. இப்படி ஒரு லாலா கடையில் இருக்கக்கூடிய ஈக்கு கை காலெல்லாம் இனிப்பு ஒட்டிக்கிற மாதிரி இங்கே வந்து நான் வந்து இந்த உணர்வை என் மேலே பூசிக்கிட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு எனக்கு. ஆனால் உண்மையை சொல்கிற மாதிரி தமிழில் ஆழங்கால் பட்டவர்கள்லாம் இருக்கிற இடத்துல நான் வந்து கரையில் நின்று கால் நினைத்தவர்கள் அப்படியே உறக்க பேசும்போது தூரத்துல இருந்து கேட்ட ஒரு சிறுவன் போல தான் நான் இருக்கிறேன். எனக்கு இது வந்து ரொம்ப அதிகமாக தெரியாததாக தான் இருக்கேன். இந்த புத்தகத்தில் அவங்க சொன்ன நிறைய குறிப்புகள் இருந்தாலும் இவங்க சொன்னது போக மிச்சம் இருக்கு. ஏன்னா நான் மற்றதெல்லாம் குறிப்பெடுத்தது எதுவுமே பலன் இல்லை. ஆனால் இவங்க குறித்தது சொன்னது போல அதை தவிர என்னன்னா, ஒரு கவிஞனாக இருக்க போய் இவர் என்ன பண்றாருன்னா, இந்த எழுத்துக்கு நடுவுல சில ரொம்ப அழகான வரிகள் இருக்கு. காற்றாலை புழுதியில் காணாமல் கிடக்கின்ற ரத்தினங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்றார். இந்த மாதிரியான சொற்றொடர்கள், மெல்ல தலைவருடி மேலான ஆறுதலை நல்கும், இப்படி ஒரு சொற்றொடர். அன்பென்பது வேற ஒன்றும் இல்லை, சின்ன தொடுதலும் சிலாகித்தலும் தான். இந்த மாதிரியான எழுத்துக்கள் ப்ரோஸ்ல இருக்கு இல்லையா, அது ரொம்ப அழகா இருக்குன்னு நம்புறேன். கவிதைகள் பத்தி எல்லாரும் சொல்லிட்டாங்கிறதுனால சொல்றதுக்கு எதுவும் இல்லாதனால இதை நான் சொல்றேன். இதை தவிர நான் இந்த புத்தகத்தை எப்படி இவர் வந்து என்னை இளையராஜாவோட முந்தி தள்ளினாரோ அதே போல எனக்கு எப்போதும் தமிழை வந்து முறையாக கற்றுக்கணும், நல்ல முறையில் கற்றுக்கணும், அதாவது ஆழமாக கற்றுக்கணும்னு ஆர்வம் எப்போதும் இருந்திருக்கு. அதுக்கு காரணம் அம்மா, அதுக்கப்புறமா என்னுடைய Tamil ஆசிரியர்கள். அதை தவிர நான் என்ன நினைக்கிறேன்னா, தமிழர்கள் ஓரளவுக்கு அறிவில் கொஞ்சம் சிறந்து விளங்குறார்கள் பொதுவாக எல்லாரும் நம்புகிறோம். நமக்கு அட்லீஸ்ட் தெரியுது. இது வந்து ஒரு தற்புகழ்ச்சியாக கூட இல்லை, தமிழர்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கு, அப்படி ஒரு குணம் இருக்கிறத நாமளும் உணர்றோம். அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நான் யோசிச்சிருக்கேன். அதாவது தமிழில் வந்து இப்போ யானைன்னு ஒரு சொல்லுக்கு வந்து வேழம், கரி, களிறு, பெண் யானைக்கு பிடி, இப்படின்னு இவ்வளவு சொற்கள் இருக்கு. ஒரு வாக்கியத்தை கட்டமைக்கணும்னா பல விதமாக கட்டமைக்கலாம். இப்போ இது மாதிரி என்ன சொல்றது, ரொம்ப நுணுக்கமா சிந்திக்கிற திறன் இருக்கு இல்லைங்களா, அது சிந்திக்கிற தேவையை இந்த மொழி ஏற்படுத்தி தருதுன்னு நான் நம்புறேன். மற்ற மொழிகள்ல இவ்வளோ நுணுக்கம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ரொம்ப மொழிகள் தெரியலனாலும் மற்ற மொழிகளுக்கு ஓரளவுக்கு நேரடியாக இருக்கிறதா நினைக்கிறேன். இது வந்து இவ்வளோ அடர்த்தியாகவும் இவ்வளோ வெரைட்டி இருக்கிறதுனால இதில் நாம் ஒரு பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு பேசணும், அதை ப்ரிசைஸாக கம்யூனிகேட் பண்ணணுங்கிற இந்த ஆர்வம் இருக்கிறதுனால நாம் இயல்பிலேயே கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கோமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் சமீப காலத்தில் என்ன சொல்றது, இதனால நான் வந்து இந்த இளையராஜாவிடம் எப்படி இவர் என்னை உந்தி தள்ளி அந்த அனுபவத்தை கொடுத்தாரோ அதே போல சங்க இலக்கியத்தை நான் வந்து கற்றுக்கணும்னு நினைச்சதுல இதை படித்த போது என்ன நினைச்சேன்னா, இவருக்கே ஒரு நல்ல தொகையை கொடுத்து எனக்கு ஆசிரியராக நியமிச்சுக்கிட்டு பார்ட் டைமாக அவர்கிட்ட Tamil கற்றுக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா, நமக்கு வந்து இந்த நேரத்தில் Tamil சொல்லிக் கொடுக்குறவர்கள்லாம் யார் ஆயிட்டாங்கன்னா, இது Tamilnadu ஆ இல்லை தமிழகமான்னு சொல்லிக் கொடுக்குறவர் நமக்கு Tamil சொல்லிக் கொடுக்குறார். திருக்குறள் என்ன இருக்குன்றது அவர் தான் சொல்லித்தரார். அப்படிப்பட்ட தமிழாசிரியர்கள்கிட்ட இந்த இப்படிப்பட்ட தமிழாசிரியர் வந்து தான் பெட்டர்னு நினைக்கிறேன். அந்த என்ன சொல்றது, அந்த பயணத்தில் நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் Tamil கற்றுக்கணும்னு ஆர்வமாக இருக்காங்க. எனக்கு இணையா அல்லது என்னோட கூட அதிகமாக Tamil கற்றுக்கிட்டே தீருவேன்னு ரொம்ப நாளாக ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து Tamil கற்றுக்கணும்னு, எனக்கு தமிழராக பிறக்கல, ஆனால் Tamil கற்றுக்கணும்னு ஆர்வமாக இருக்குது, நான் அதை கற்றுக்கிட்டே தீருவேன்னு சொல்லி அவர் இருக்கார். அவர் நல்லவர் தான், அவருக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் இந்த தேர்தல் அவருக்கு அந்த ஓய்வை கொடுத்து தமிழை கற்றுக் கொடுக்கும் நம்பி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.